எல்லா தேர்தல்லையுமே அந்த தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஓட்டு ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் போன வருஷம் எவ்வளோ வாக்கு சதவீதம் எடுத்தீங்க, அதை வைத்துலாம் இந்த தேர்தலில் வந்து நீங்கள் வந்து அப்படி ஒரு பார்வையெல்லாம் வைக்கவே முடியாது. அண்ணன் சீமான் அவர்களே, தயவு செஞ்சு சொல்கிறேன், ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ஐம்பது சதவீத ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி கடைசியில் ரஜினி கட்சி ஆரம்பிக்காமலே போயிட்டாரு. அதே ரஜினியை உங்களை கூட்டு போய் சந்திக்க வச்சு இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்களுடைய அங்கீகாரம் கிடைக்காம செய்ய வச்சதும் இவருடைய ஆலோசனை தான். மற்ற கட்சிகளை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இன்றைக்கு மக்கள் யாரை நம்பி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்காங்களோ அவங்களை நோக்கி தான் நம்ம கேள்வி எழுப்ப முடியும். இப்போ இன்றைக்கு நீங்க சொல்லக்கூடிய இதே ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்க இருப்பாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா லைஃப் டைம் அவர் எங்க தலைவர் கூட டிராவல் பண்ண போறாரா? அப்போ ஒரு எட்டு மாசமா மீடியாவில் உட்காந்து நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்களே ஆதரவா, அப்ப தெரியலையா உங்களுக்கு இது கார்பரேட்னு சொல்லிட்டு? ஜனவரி ரெண்டாம் தேதி தலைவரை சந்திக்கும் போது உங்களுக்கு தெரியலையா? இல்ல ஜனவரி ரெண்டுல இருந்து சந்திச்சு அதுக்கு அடுத்து பொறுப்பு அறிவிக்கிற வரைக்குமான இடைவெளியில உங்களுக்கு தெரியலையா? அவரே ஒட்டுமொத்த பத்திரிகை உலகத்துக்கும் ஒரு பெரிய அவமானத்தை தேடிக்கொண்டு இருக்கிறார். பொறுப்பு தரல அப்படின்னு சொல்லிட்டு ஐயநாதன் ஐயா மிகப்பெரிய பொய்களை சொல்லிக்கொண்டு பொய்யநாதனா மாறிக்கிட்டு இருக்கிறாரு.
Taste Daily. Taste the Daily.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இன்னுமே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாவக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல ஸ்ட்ராட்டஜிஸ் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
யாரு சொல்றாங்க, எந்த ஸ்ட்ராட்டஜிஸ் சொல்றாங்க, எதன் அடிப்படையில சொல்றாங்க?
எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அந்த டேட்டாஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பேர் அப்படின்றத கணக்கு நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஏறக்குறைய ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அதோட ஓட் பேங்க்கில் வரும்.
ம் சரி.
ஓட் ஷேரிங்கில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வரும். ஆட்சியை பிடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு முப்பதுலேருந்து முப்பது சதவீத சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டுகள் தேவைப்படுது. அப்போ கூட்டணியே இல்லாமல் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்றது ஒரு முதல் கேள்வி.
ம்
எல்லா கட்சியுமே பிரிஞ்சு பிரிஞ்சு எதிரில் நிற்குதுன்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வந்து பல விதமாக பிரியும். இப்போது admk ஓட ஓட்டு தனியாக பிரியும், நாம் தமிழர் ஓட்டு தனியாக பிரியும், தாவைக்காவோட ஓட்டு தனியாக பிரியும், அதுக்கப்புறமா பிஜேபியோட ஓட்டு தனியாக பிரியும். வேற ஏதாவது இன்னொரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படி இல்லை dmk மட்டும் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ஓட்டு தனியாக பிரியும்.
ம்
அப்போ இந்த அதிகமாக பிரியிறவோட ஓட்டுக்கான ஃபேவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா dmk க்கு தான் போய் சேரும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கிறாங்க பல பேர்.
நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு தேர்தலுமே ஒரு புது தேர்தல். எல்லா தேர்தல்லையுமே அந்த தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஓட்டு ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் போன வருஷம் எவ்வளோ வாக்கு சதவீதம் எடுத்தீங்க, அதை வைத்துலாம் இந்த தேர்தலில் வந்து நீங்கள் வந்து அப்படி ஒரு பார்வையெல்லாம் வைக்கவே முடியாது. ஒரு சில இடங்களில் வேணால் நடந்திருக்கலாமே தவிர்த்து எல்லா இடங்கள்லையும் அது சாத்தியம் கிடையாது. இன்னொன்று, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக சரியாக நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வந்து தனித்தே நின்றாலும், எங்கள் தலைவர் அதான் மாநாட்டில் சொல்லியிருக்காரு, இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் tamilaga vetri kalagam தனித்தே நின்றாலும் மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமை இருக்குது. அப்படி இருந்தாலும் எங்களை நம்பி கூட்டணிக்கு யாராவது வந்தாங்கன்னா அவர்களை அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும்னு சொல்றாரு.
ஓகேங்களா? கூட்டணி குறித்தோ இல்லை எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு வராங்க, தனியாக நிற்க போகிறோமா, இது அனைத்திற்குமே எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் ஃபைனலைஸ் ஆகும். தலைவர் அவர்கள் தான் அறிவிப்பார்.
எல்லா கட்சியுமே அதை அதை தான் பண்ணுறோம்.
ஆனால் அதற்கு முன்பாக ஒரு ஆண்டுக்கு முன்பாக இப்போவே நீங்கள் வந்து இது போன்ற கருத்து கணிப்புகள், கருத்து திணிப்புகள்லாம் வச்சுக்கிட்டு தவெக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்குமான்ற கேள்வி எல்லாமே நெரேட்டிவ்ஸ். பலம் நிரூபிக்கலை, இது வரைக்கும் வந்து எந்த எலெக்ஷன்லையும் நிற்கலை, ஓட் பர்சன்டேஜ் இல்லை.
இல்லை சார், புதுசாக வந்த ஒரு கட்சி நம்ம திரும்ப பலம் நிரூபிக்கலை நிற்கலைன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
அது அது சில புள்ளி விவர புலிகள்லாம் சில அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பலம் நிரூபிக்கலை இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பலம் நிரூபிக்காத பலருக்கெல்லாம் ஐம்பது சதவீதம் கம்பு சுத்தின புள்ளி விவர புலிகள் அவங்க எல்லாமே. நீங்கள் உண்மையிலே அந்த மாதிரி புள்ளி விவர புலிகள் செட் பண்ணுற நெரேட்டிவ்ஸ் தான் இது எல்லாமே.
புரியுது. இல்லை, அவரே தான் வந்து இப்போ ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு, சீமானை முன்னிறுத்தி மோடி அவர்கள் முதல்வராக முன்னிறுத்தி மோடி அவர்கள் களம் காண போறான்ற மாதிரி விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு.
புரியுதுங்களா? ஏங்க அவர் ஆயிரம் விஷயம் சொல்லுவாருங்க. அவர் அண்ணன் சீமா, அவர் அவரை பற்றி நான் உண்மையிலே சொல்கிறேன், அவருடைய ஃபார்முலாலே சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அழகாக இந்த கேமராவை பார்த்து இப்படி திரும்பிடுவார். நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்களா?
எடுத்துருக்கேன்.
பேசும்போது இப்படி கேமராவை பார்த்து திரும்பிடுவார். இப்போ அதே ஃபார்முலாவில் நானும் சொல்கிறேன் பாருங்க, அண்ணன் சீமான் அவர்களே தயவு செஞ்சு சொல்கிறேன், ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ஐம்பது சதவீத ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி கடைசியில் ரஜினி கட்சி ஆரம்பிக்காமலே போயிட்டாரு. அதே ரஜினியை உங்களை கூட்டு போய் சந்திக்க வச்சு இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்களுடைய அங்கீகாரம் கிடைக்காம செய்ய வச்சதும் இவருடைய ஆலோசனை தான். தயவு செஞ்சு இது போன்ற அடிப்படை அரசியல் தெரியாத விமர்சகர்கள் எல்லாம் ஆலோசனையாக வச்சு செயல்படாதீங்க. உங்களுடைய கட்சியினுடைய நோக்கத்தின்படி நீங்கள் செயல்படுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை மக்கள் கொடுப்பாங்க. இது போன்ற ஒன்றுமே தெரியாத ஆலோசகர்களை வைத்துக்கொண்டு தயவு செஞ்சு மக்கள் பிரச்சனையை முன்னெடுக்காதீங்க.
ஆனால் இப்போ இப்போ சீ சீமான் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க. ஆனால் சீமான் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விஜய் விமர்சிக்கிறதும் பண கொழுப்புனால வந்து அதை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறதுமே எப்படி எடுத்துக்கிறீங்க? ஆனால் இந்த சீமான் விஷயத்தில் மட்டும் தவெக ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது, சீமானை ஒரு ஆப்போனண்ட்டாக கூட அவங்க கருத்துல அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை சைலண்ட் பார்ட்னராக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி போய் யோசிக்கிறேன்.
நாங்கள் மிக தெளிவாக நாங்கள் சொல்லிட்டோங்க, மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். நம்மளுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. இந்த ரெண்டு ஆட்சியாளர்களையும் நீக்கிவிட்டு மக்களுக்கு ஒரு நல்லாட்சி தரத்துக்கு தான் நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கோம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படின்றது எங்களுடைய, நாங்கள் அதை தான் முன் வச்சு நாங்கள் அரசியல் பணியை தொடங்குறோம்.
ஓகே, அப்போ இந்த ரெண்டு கட்சியை தவிர மற்ற கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இன் மற்ற கட்சிகளை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கு மக்கள் யாரை நம்பி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்காங்களோ அவங்களை நோக்கி தான் நம்ம கேள்வி எழுப்ப முடியும். அவர்களுடைய செயல்பாடுகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய செயல்பாடுகள் சரியில்லைன்னு தானே உங்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்காங்க. அப்போ நான் உங்களை நோக்கி தானே கேள்வி எழுப்ப முடியும். ஏன் நான் திரும்ப அவங்கள போய் நான் ஏன் தொடரணும்? இன்றைக்கி நாங்கள் ஏன் மற்ற கட்சிகளை போய் நாங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்? ஆட்சி அதிகாரத்தில் சரியில்லைன்னு தானே உங்களை உட்கார வச்சிருக்காங்க. அப்போ அதை விட மோசமாக நீங்கள் செயல்படும் போது அதை கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு எல்லாருமே தள்ளப்படுவாங்கல்ல. அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பணக்கொழுப்பு அப்படின்ற விஷயத்துல நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா அவருக்கே ஒரு ஆலோசகர் இருக்கார். இப்போ நான் சொன்னேன்ல, புள்ளி விவர புள்ளியை இருந்து ஆலோசகராக தான் பயண பணியாற்றிட்டு இருக்காரு.
இல்லை, இதே போன தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் ஜேபேக் அப்படின்ற ஜான் ஆரோக்கியசாமியோட குரூப் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வந்து ஆலோசனைகளாக வாழ்ந்துச்சு வழங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நம்ம பார்த்துருந்தோம்.
ம் ம்
அதே குரூப் தான் இப்போ இவர் விஜய் அவர்களுக்கும் வழங்கிட்டு இருக்கு.
இந்த பாருங்க, தெளிவாக சொல்கிறேன். அது வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்களாக இருக்கட்டும், பிரசாந்த் கிஷோர் அவர்களாக இருக்கட்டும், இல்லை வேறு சில அரசியல் வியூக வகுப்பாளர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வேலை ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சியினர் கூட சேர்ந்து அவர்களுக்கான ஒரு கட்சி அந்த அரசியல் வடிவமைப்பை, அந்த முன்னெடுப்புகளை வந்து செய்து கொடுக்கக்கூடிய வேலைகளை அவங்க செய்கிறாங்க.
இது வந்து அவங்க ஒரு கட்சியினுடைய ஒரு அடிஷ்னலாக ஒரு பார்ட், அவ்வளவுதானே தவிர்த்து அதுவே கட்சி கிடையாது. முதல்ல அதை முதல்ல தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா?
இல்லை, கட்சின்ற இதுக்கு நான் போகல. ஆமாம்,
இப்போ இன்றைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இதே ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கே இருப்பாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா லைஃப் டைம் அவர் எங்கள் தலைவர் கூட ட்ராவல் பண்ண போறாரா, எங்கள் கட்சி கூட ட்ராவல் பண்ண போறாரா? இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் அவர் யார் கூட போவார், எந்த கட்சிக்கு பணியாற்றுவாருன்றதுலாம் அது அவருடைய விஷயம். அவர்கள் அதை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், இல்லை வந்து பிரசாந்த் கிஷோரா இருக்கட்டும், இல்லை மற்ற வியூக வகுப்பாளர்கள், மற்ற கட்சியினோட வியூக வகுப்பாளர்கள் அவங்க பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இந்த தேர்தலோட முடிய போகுது. ஆனால் இங்கே நிரந்தரம் அப்படின்னா என்ன தெரியுமா? கொள்கை, தலைவர், தோழர்கள், இதை வைத்து மக்கள், மக்களுடைய வாக்கு, இது நாலு தான் நிரந்தரம். இதுதான் லைஃப் டைம் எல்லா கட்சிக்கும் செயல்பட போகுது. நீங்கள் ஒரு வியூக வகுப்பாளர்களை வைத்துக்கொண்டு ஒரு கட்சியை கிரிட்டிசைசம் பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது.
இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணலை. அந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு காமனான ஆள் ஒர்க் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது சேம் வயசான இன்புட் தான் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஜான் ஆரோக்கியசாமி
ஏங்க நான் என்ன கேட்குறேங்க, இன்றைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறதா சொல்கிறீங்க, இன்றைக்கு எங்கள் தலைவர் அவர்களுக்கு ஒர்க் பண்ணுறதா சொல்கிறீங்க. அப்படின்னா என்ன, நாங்கள் வந்து அவர் செயல்படுறது போலவே நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோமா? இல்லை அவருடைய கருத்துக்களெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோமா? இல்லை அவர் என்ன முன்னெடுப்பு இருக்கிறோம் அதே மாதிரி நாங்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோமா? எங்களுக்குன்னு நாங்கள் தனித்துவமான ஒரு முன்னெடுப்பு தானே எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் தலைவருக்கு தெரியுங்க. ஏங்க இன்னைக்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமியோ இல்லை ஒரு பிரசாந்த் கிஷோரோ எடுத்துகிட்டு வந்து ஒரு கொள்கையை கொடுக்குறாங்க, இல்லை வந்து ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க, இல்லை ஒரு திட்டங்களை கொடுக்குறாங்கன்னா அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய கட்சி நாம கிடையாது. நம்ம அப்படி கிடையாது. எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் யார் என்ன ஆலோசனை கொடுத்தாலும், யார் என்ன விஷயங்களை சொன்னாலும் எல்லாத்தையும் கேட்டுப்பார். ஆனால் மிகச்சரியாக அவருக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் முன்னெடுப்பார். எங்கள் தோழர்களை பொறுத்த வரைக்கும் ஜான் ஆரோக்கியசாமி சொல்வதையோ, பிரசாந்த் கிஷோர் சொல்வதையோ, இல்லை ஆதவ் அர்ஜுனா சொல்றதையோ கேட்கிற தோழர்கள் எங்கள் தோழர்கள் கிடையாது. எங்கள் தோழர்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் கேட்பாங்க. எங்களுக்கு எல்லாமே எங்களுடைய தலைவர் தான். எங்கள் தலைவர் சொல்கிறது தான் நாங்கள் செய்வோம். எங்களுடைய விஷயங்களை எங்கள் தலைவர்கிட்ட சொல்லுவோம். முடிவெடுக்கக்கூடிய இடத்துல எங்கள் தலைவர் தான் இருக்காரு. யாருடைய விஷயங்களாலும் எங்கள் தலைவருடைய முடிவெல்லாம் மாற்ற முடியாது. வெளியிலேருந்து ஆயிரம் பேசலாம், நாங்கள் உள்ளேருந்து எங்கள் தலைவரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு அறிக்கையில் ஒரு வரி கூட எங்கள் தலைவர் வந்து அவர் கன்வின்ஸ் ஆகலைன்னா அந்த அறிக்கை வெளியில் வராது. அந்த அளவுக்கு தான் எங்கள் தலைவரோட செயல்பாடுகள்லாம் இருக்கும். எல்லாத்தையும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் மைக்ரோ லெவலில் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு தலைவர் அவர். நீங்கள் நினைக்கிறது போல யாரோ சொல்லி தான் அவர் செய்யணுன்ற அவசியம் எல்லாம் அவர் கிடையாது. அவர் ஆகச்சிறந்த ஒரு திறன்பட இந்த அரசியல் கட்சி நடத்தக்கூடிய, மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர்.
ஓகே சார், அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் போன்றவர்கள் முதல்ல உங்களுக்கு ஆலோசனையாக வழ வழங்கிட்டு இருந்தார்.
ம்
அவர் வந்து வெளில வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, விஜய் கிட்ட டேரெக்டாக பெருசாக பேசவே முடியல, ஜான் வந்து தான் ஜான் தான் மீடியேட்டராக இருக்கான்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் admk அலைன்ஸ் தான் இவங்கெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி விஷயம்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஓடிட்டு இருக்கா டிவி கேட்கல?
இப்போ ஐயநாதன் வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி எங்கள் தலைவரை சந்திச்சதா சொல்கிறாரு, பேசினேன் அப்படிங்கிறாரு. சரி, ஜனவரி ரெண்டு நீங்கள் இந்த தலைவரை பார்த்து பேசிட்டு வந்தீங்க. பேசிட்டு வந்துட்டு உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா நீங்கள் எப்போ வந்து வெளியில் வந்து சொல்லியிருக்கணும்? ஏன் அடுத்த நாளே சொல்லியிருக்க வேண்டியதானே?
இல்லை ஒரு வாரத்துக்குள்ளேயே நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே? அது எப்படிங்க வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வந்து அவரோடு அரசியல் பயிலரங்கத்தில், எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் பயிலரங்கத்தில் கலந்து கொள்ளக்கூடிய இன்னொருவருக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்த உடனேயே ஜனவரி முப்பத்தி ஒன்று இது நடந்த உடனேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வெளியில் வந்து மீடியாக்களில் பேசுகிறீங்க. நான் வந்து அவரை சந்தித்தேன், எனக்கு வந்து இது சரியாக படலை, ஒரு கார்ப்பரேட் வந்து உள்ள வேலை செய்கிறது எனக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு சரியாக படலை, இது மக்கள் அரசியல் கிடையாது. ஏன் அரசியல் பயிலரங்கத்துக்கு வரும்போது உங்களுக்கு தெரியலையா கார்ப்பரேட்டுன்னு சொல்லிட்டு?
ஆனால் இப்போ எல்லா கட்சிக்குமே அது
அப்போ ஒரு எட்டு மாசமா மீடியாவில் உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்களே ஆதரவா, அப்போ தெரியலையா உங்களுக்கு இது கார்ப்பரேட்டுன்னு சொல்லிட்டு? ஜனவரி ரெண்டாம் தேதி தலைவரை சந்திக்கும் போது உங்களுக்கு தெரியலையா? இல்லை ஜனவரி ரெண்டுலேருந்து சந்திச்சு அதுக்கு அடுத்து பொறுப்பு அறிவிக்கிற வரைக்குமான இடைவெளியில் உங்களுக்கு தெரியலையா? அது என்ன பொறுப்பு அறிவிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி தெரியுது? அப்போ உங்களுடைய பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதா? உங்களுக்கு பதவி தரல, உங்களுக்கு பொறுப்பு தரல, உங்களுக்கு அங்கீகாரம் தரலன்னா நீங்கள் வெளியில வந்து இப்படி பேசிக்கிட்டு இருப்பீங்க.
ஒரு
இது ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கு அழகா? முதல்ல ஏங்க, ஒரு மூத்த பத்திரிகையாளர்னா நீங்க தலைவர் அவர்களோட தனிப்பட்ட முறையில் ஒரு சந்திப்பை நிகழ்த்துறீங்க, பேசுறீங்க அப்படின்னா அதை முதல்ல வெளில வந்து சொல்லலாமா? இப்போ நீங்கள் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம், ஆன் கேமரால பேசுறதை நீங்கள் வெளியில விடலாம். இப்போ ஆஃப் கேமரால அவங்க கிட்ட பேசுறதை வெளியில விட்டு அது நாகரிகமா? அது ஒரு அழகா? நாளைக்கு இந்த இடத்த தேடி யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்கல்ல. அப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளர் இது போல செஞ்சாருன்னா இது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் மீதும் வந்து நமக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புமா இல்லையா? நாளைக்கு எல்லாருமே இது போல செயல்படுவாங்கன்றது சந்தேகத்தை எழுப்புமா இல்லையா? அப்போ என்ன மாதிரியான விஷயத்தை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு? அவரே ஒட்டுமொத்த பத்திரிகை உலகத்துக்கும் ஒரு பெரிய அவமானத்தை தேடிக்கொண்டு இருக்கிறாரு. பொறுப்பு தரல அப்படின்னு சொல்லிட்டு ஐயநாதன் ஐயா மிகப்பெரிய பொய்களை சொல்லிக்கொண்டு பொய்யநாதனா மாறிக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து அவர் சொல்வதை வைத்துக்கொண்டு அவர் தினம் தினம் அறிக்கை எழுதி கொடுத்தா அதை எங்க தலைவர் ரிலீஸ் பண்ணணுமா? அவர் சொல்ற எல்லா ஆலோசனையும் எங்க தலைவர் செய்யணுமா? ஏன் நீங்க போய் admk அறிக்கை எழுதி கொடுங்களேன், திமுக அறிக்கை எழுதி கொடுங்களேன், மற்ற கட்சிகளுக்கு போய் அறிக்கை எழுதி. நாம் தமிழர் உங்களை எதுக்கு வெளியில அனுப்பிச்சாங்க? ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு அறிக்கை எழுதி கொடுக்க வேண்டியதானே நீங்க?
இல்லை, இவராக தான் வெளில வந்தாருன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க.
அப்படிதாங்க சொல்லுவார் வெளியில வந்து. நான் தான் சொல்றேனே, பார்த்துட்டு வந்து ஒரு மாதம் சும்மா இருந்துட்டு பதவி போட்டதுக்கு அப்புறம் தானே வெளில வந்து எங்கேயே நீங்க பேசுறீங்க எதிரா? நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்னு நம்ப முடியும்? என்ன நம்பிக்கை இருக்கும் உங்க மேல? நீங்க சொல்றது மேல, உங்க சொல் மேல என்ன நம்பிக்கை இருக்கு மக்களுக்கு? அது எல்லாத்தையும் நீங்க கெடுத்துக்கிட்டீங்கல்ல. இன்னைக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற தரத்துலேருந்து நீங்க இறங்கிட்டீங்கல்ல. அப்போ மற்ற கட்சிகள் எதுக்காவது நீங்க வந்து இந்த மாதிரி செய்ய முடியுமா? ஆலோசனை சொல்ல முடியுமா? அறிக்கைகள் கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. நீங்க சொல்றதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்க எப்படி வந்து இவ்வளவு ஒரு தலைகணத்தில் இருக்க முடியும்? நீங்க சொல்றதை நாங்க ஏன் செய்யணும்? நீங்க யாரு முதல்ல எங்க கட்சிக்கு? எங்க கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரா நீங்க? இல்லை எங்க கட்சிக்காக இத்தனை ஆண்டுகாலம் உழைச்ச பொதுச் செயலாளரா நீங்க? நீங்க சொல்றதை நாங்க ஏங்க கேட்கணும்? நீங்க கொடுக்குற அறிக்கையும் நீங்க கொடுக்குற ஆலோசனையும் அது எல்லாமே செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்கறது எப்படி? நீங்க சொல்ற எல்லாத்தையும் நாங்க செய்யணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்க? யார் நீங்க முதல்ல? இந்த போக்கே சரி கிடையாது. அவருடைய போக்கு, அவருடைய விஷயங்கள் எதுவுமே சரி கிடையாது. மிகப்பெரிய பொய்களை வெளில வந்து கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறாரு. இதன் மூலமாக அவருடைய பேர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மூத்த பத்திரிகையாளர்களுக்குமே ஒரு அவமானத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்.